அனைவருக்கும் வணக்கம். இது வந்து NIFTEM தஞ்சாவூர்னு சொல்லுவாங்க, National Institute of Food Technology Entrepreneurship and Management. இது தஞ்சாவூர்ல இருக்கு. அஹ் விவசாயிகளுக்கு வந்து அஹ், உணவு தொ- உணவு பதப்படுத்துதலை வந்து நமக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ விவசாயிகள் வந்து அஹ், மதிப்பு கூட்டி விற்கும் போது அவங்களுக்கு அதோட வந்து ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்கும். அந்த விதத்துல முருங்கை சம்மந்தப்பட்ட பவுடர் தயாரிக்கலாம். பவுடர்ல இருந்து பாஸ்தா, வேஃபர் இந்த மாதிரியான தொழில்நுட்பங்கள் நம்ம சொல்லி கொடுக்குறோம். இப்போ மில்லட்ல பார்த்தீங்கன்னா millet flakes, pasta, ice cream processing இந்த மாதிரியான டெக்னாலஜிகளும் நம்ம தயாரித்து வச்சிருக்கோம். ஸோ விவசாயிகள் ஆறு வந்து மு- தொழில் முனைவோர்கள் ஆறு செல்ஃப் ஹெல்ப் குரூப்ல இருக்கவங்களுக்கு வந்து நம்ம ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம். இல்லை நீங்க ஆல்ரெடி பீப்புள் இருக்கீங்க, ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் இருக்கீங்க, உங்களுக்கு ட்ரைனிங் வேணும்னு கேட்டு வரவங்களுக்கும் நம்ம வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம தொழில்நுட்பம், மதிப்பு கூட்டுதல் இது சம்மந்தப்பட்ட ட்ரைனிங் ப்ரோக்ராம் கொடுத்துட்டு இருக்கோம். அதை தவிர்த்து நம்ம வந்து இங்க எஃப்எஸ்எஸ்ஏ லேப் இருக்கு. நீங்க உணவு தயாரிச்சதுக்கு அப்புறமா அதை வந்து டெஸ்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க வந்து நம்ம இன்ஸ்டியூஷன் வந்து அணுகலாம். அது டெஸ்ட்டும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இதை தவிர்த்து some technology transfer consultancy services. இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட பொருட்களுக்கு நீங்க த ஆஹ் தொழில் தொழில்நுட்பம் தெரிஞ்சுக்கணும், ஆஹ் எனக்கு தனியாக தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறீங்கனாலும் நம்ம வந்து ட்ரைனிங் கொடுக்குறோம். இண்டிவிஜுவலுக்கும் கன்சல்டன்சி ஆப்ஷன்ல நம்ம ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம். இதை தவிர்த்து நம்ம வந்து பசங்கள் படிக்கிறதுக்கு யூஜி, பிஜி, பிஹெச்டி கோர்சஸும் நம்ம அவைல் பண்ணிட்டு இருக்கோம். food processing ல கொடுத்துட்டு இருக்கோம். Thank you.